கோவை போத்தனூர் பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் இந்த பகுதியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை செய்தனர். கோவை போத்தனூர் அடுத்த கார்மல் நகர் பகுதியில் இன்று கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை, புனித கார்மல் அன்னை ஆலயம் மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மாபெரும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமை தாங்கினார். முகாமில் கார்மல் தேவாலயத்தின் பங்கு தந்தை ரசல்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இம்முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண் புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலை கண் நோய், மாறுகண், கண்களில் சீழ் வடிதல், தூரப்பார்வை, கிட்டப்பார்வை ஆகியவற்றை பரிசோதனை செய்து அதற்கான மருந்து மாத்திரைகளை பெற்றுக் கொண்டனர். மேலும் அறுவை சிகிச்சைகள் தேவைப்படும் நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இந்த முகாமில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா, லட்சுமி, சினிமா நடிகர் ஜான் பால்ராஜ், புலியகுளம் சுகன்யா, புலியகுளம் வின்சென்ட், மேட்டூர் பட்டீஸ்வரர், கோவில்பாளையம் செல்வி, கரும்புக்கடை முபாரக், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.